To RapidMinds Tamil channel. ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய டெட் தேர்விற்கான மினிமம் பாஸ் மார்க் ஸோ தமிழக அரசு குறைச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு அனைவருக்குமான ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதற்கான அரசாணையுமே தற்போது வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ டீட்டெயிலாக இந்த வீடியோ பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆசிரியருக்கான அனைத்து தகவலும் தொடர்ந்து உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். 5% மதிப்பெண்களை வந்து குறைத்திருக்காங்க. ஸோ இது வந்து அனைத்து டெட் தேர்வர்களுக்குமே இது வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஸோ இதற்கு முன்னாடி பாஸ் மார்க் இருந்ததை ஸோ அதை விட 5% வந்து தற்போது ரெடியூஸ் பண்ணியிருக்கிறதால ஸோ இதற்கு முன்னாடி எழுதின தேர்வுக்குமே இதே குவாலிஃபையிங் மார்க்ஸ் தான் எடுத்துக்கொள்ளப்படும். ஆல்ரெடி கண்டக்ட் பண்ண TRB Teachers Recruitment Board notification 11/8/2025ன்றதை வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதால் பார்த்தீங்கன்னா ஸோ இதற்கு முந்தைய தேர்வுகளில் நீங்கள் எழுதியிருக்கவங்களுக்கும் ஸோ இதுதான் வந்து பாஸ் மார்க்கு. ஸோ அந்த 5% கன்செஷன்ன்றது வந்து கொடுக்கப்பட்டு தற்போது பார்த்திங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் ஸோ எவ்வளோ பாஸ் மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் 1ல் ஸோ ஜென்ரல் கம்யூனிட்டியில் இருந்தீங்கன்னா கேட்டகரியில் இருந்தீங்கன்னா 60% ஆர் 90 மார்க்ஸ்ன்றதை வந்து எடுக்கணும். ஸோ அதே போல் பிசி, பிசிஎம்மு, எம்பிசி ஸோ இவர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 50%ன்றது 150க்கு 75 மார்க்ஸ் வந்து எடுக்கணும். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 150க்கு 60 மார்க்ஸ் 40% எடுக்கணும். ஸோ இதற்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நமக்கு அது 5% எக்ஸஸாக இருந்தது, 55%ன்றது இருந்தது. யாருக்கெல்லாம்னு பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசிக்கெலாம். ஸோ அது பார்த்திங்கன்னா தற்போது அந்த 50%ஆக மாற்றிருக்காங்க. ஸோ இதற்கு முந்தைய தேர்வுகளில் அந்த எஸ்சி எஸ்டிக்கு ஸோ ஆல்ரெடி வந்து அந்த 5% ஒன் டைம் கன்செஷனாக கொடுத்துருந்தது. ஸோ இனிமேல் பார்த்திங்கன்னா அது அனைவருக்குமே இந்த பர்சன்டேஜ்ன்றது மற்ற மாநிலங்களில் பின்பற்றாது. ஸோ அதே நடைமுறையை தற்போதும் பின்பற்ற போகிறாங்க. ஸோ அதால் வந்து இனிமேல் பிசி எம்பிசிக்கு 70%, 75 மார்க்ஸு 50%உம், எஸ்சி எஸ்டிக்கு 40% தான், ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு 90 மார்க்ஸ். ஸோ இதுதான் வந்து டெட் தேர்விற்கான மினிமம் பாஸ் மார்க். ஸோ இனிமேல் வந்து இதுதான் கருத்தில் கொள்ளப்படும். ஸோ இதற்கு முன்னாடி நடைபெற்ற இந்த தேர்வுக்குமே அது வந்து கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும்ன்றதால தேர்ச்சி பெற்றவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து நம்ம சேனலில் இணைந்துருங்க. ஆசிரியருக்கான அனைத்து தகவலும் நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். Thank you, thanks for வாட்சிங்.